என் செல்ல பிள்ளையே, என் பிள்ளைகளின் வீட்டில் என்றும் தேவைகள் என்பது இருக்காது. என் பிள்ளைகளின் விருப்பம் எல்லாம் என்னால் நிறைவேற்றப்படும். உன் அப்பா நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? உன் வலிகள் என்ன, உன் வேதனைகள் என்ன என்பதை நான் அறியாமல் இருப்பேனா என்று யோசித்துப் பார். நீ வளர்ந்து பெரிய பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் உன் தாயின் கருவறையில் உருவாகுவதற்கு முன்பே நான் உன்னை அறிவேன். அப்படி இருக்க நான் எப்படி உன்னை பாதுகாக்காமல் இருப்பேன்? என் தங்கமே, என் கண்காணிப்பில்தான் என்றும் இருக்கிறாய். கவலைப்படாமல் இரு குழந்தையே. வாழ்க்கையில் நீ மேலோங்க உனக்கு சுய சிந்தனையும் பக்குவமும் வர வேண்டும். அதனால்தான் உன்னிடமிருந்து எட்டி நின்று பார்க்கின்றேன். குளத்தில் இறங்கி தைரியத்தோடு நீச்சல் கற்றால்தான் வெளிவர முடியும். நீ நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் கஷ்டத்திலும் தத்தளிக்கும் நேரத்தில் உன் அருகில் நின்றேன். இன்று உன் மனம் பல வேதனைகளை சந்தித்து பக்குவமும் கஷ்டங்களை சந்திக்கும் தைரியமும் வந்துவிட்டது. இனியும் உன் பக்கத்தில் நான் இருந்தால் எல்லாவற்றையும் என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற தைரியத்தில் நீ எந்த முயற்சியும் செய்யாமல் அமைதியாய் இருப்பாய். உனக்காக நான் சொல்வது அனைத்தும் நல்லதாகத்தான் இருக்கும் என்று நம்பு. குழந்தையே, உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்கிறாய். ஆனால் இனிதான் உன் வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் உன்னை தேடி வரும். எதற்காகவும் பயப்படாதே. மாயையான உலகத்தில் நீ கேட்பது, பார்ப்பது, காண்பது, பழகுவது அனைத்தும் மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் கடந்து போகும். நீதான் நம்பிக்கை மற்றும் தைரியத்தோடு வாழ வேண்டும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும். நான் உன்னுடன் இருக்கும் வரையில் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. நான் உன்னை உயர்த்தி அழகு பார்க்க போகின்றேன். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் பாதுகாப்பது என் கடமை. கவலைப்படாமல் இரு குழந்தையே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் அண்டி வாழாதே. எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு. உன் தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையை வெளியிலிருந்து வேதனையோடு வேடிக்கை பார்ப்பதை நிறுத்து. சுமைகளை தளர்த்துவிட்டு ருசித்து வாழ்ந்து பார். வாழ்க்கை உன்னை இளமையோடு வைத்திருக்கும். ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல. அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும். இடையூறுகளை கண்டு சோர்ந்து போகாதே. அனைத்தையும் தாங்கி எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு அளிக்கின்றேன். அப்பா உன்னோடு இருக்கும்போது எந்தவித துன்பங்களையும் உனக்கு வரவிட மாட்டோம்.
குழந்தையே, உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையையும் நிரந்தரமில்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உதவியை செய்து ஏழையின் சிரிப்பை ரசித்துப்பார். வாழ்நாள் முழுவதும் தர்மம் செய்வதை நிறுத்த மாட்டாய். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். உதவிக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் அப்பா எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். என் பிள்ளையே, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதை நிறுத்திக்கொள். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அமைதியாக யோசித்து செயல்படு. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் என்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் என்றால் உறவை இழப்பாய். கடினமான மற்றும் அர்த்தமுள்ள காரியங்கள் எப்பொழுதும் அர்த்தமற்ற காரியங்களை விட அதிக திருப்தியை கொடுக்கும். குழந்தையே, உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கை மட்டும் இழக்காதே. இழந்ததை மீண்டு கொண்டு வரும் ஆற்றல் அதற்கு மட்டுமே உண்டு. அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. நானின்றி எதுவும் நடக்காது. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். பயப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். எப்பொழுதும் புன்னகை முகத்தோடு இரு, நல்லது நடக்கும் என்று நம்பு. நான் நடத்தி காட்டுகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு என் பிள்ளையே, நல்லது நிச்சயம் நடக்கும்.